வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நாற்பது பாயிண்ட் அப்பில் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டு தான் இருக்குது. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் மேலே ஏறணுன்னே இங்கே மார்க்கெட் ஏறும்னு நினச்சேன். அண்ட் டெஃபினட்டாக ஏறிட்டு. பட் இது வந்து மேலே ஏற்றம் இறக்கம் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி பெருசாக நெகட்டிவ் நியூஸ் இன்றைக்கி மார்க்கெட்டை கீழே தள்ளுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். பட் நாளைக்கு ஈவினிங் வந்து ரெண்டு ரிசல்ட் வரும். ஒன்று இன்ஃபோசிஸ், ஒன்று டிசிஎஸ். ரெண்டுமே மோசமாக இருக்கும். ஆல்ரெடி இன்ஃபோசிஸில் we are being prepared for eight percent drop in turnover and profit ஃப்ளாட்டாக இருக்கலாம். டிசிஎஸ்லேயும் எல்லாரும் என்ன சொல்கிறதுனா மியூட்டட் குவார்ட்டர் இருக்கும், பெருசாக ஒன்றும் க்ரோத் இருக்காதுன்னு. இது ரெண்டுமே நம்மளுக்கு என்ன இண்டிகேஷன்னா வேர்ல்டு வைடில் ஐடி ஸ்பெண்டிங்கில் கிளாம்ப் இருக்கும். நிறைய இடத்துல ஐடி ஜாப்ஸு டெஃபினட்டாக வீக்காக இருக்கும். ஐடியில் வேலை நிறைய பேருக்கு கிடைக்காதுங்கிறது தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். பயங்கரமாக கரெக்ட் ஆச்சுன்னா நம்மளுக்கு இந்த ஐடி ஸ்டாக்கில் என்ட்ரி கன்சிடர் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு. இதை நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த ரிசல்ட்டை நான் சாட்டர்டே பேச முடியாது. ஏன்னா சாட்டர்டே நான் திருவண்ணாமலையில் இருக்கிறதுனால முன்னாடியே இந்த ஸ்டேக்கோட வீடியோ ரெக்கார்ட் ஆகிடும். அதனால் மண்டே தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஐடியா இது கிடைக்கும். ரிசல்ட்டும் நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வரும். So first Infosys T C S results வருது. பெரிய கரெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய கரெக்ஷன் அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் இந்த ரெண்டு ஷேர் ஏதாவது இறங்கிட்டுனா டபால்னு கன்சிடர் பண்ணிவிடுங்க. வெயிட் பண்ணாதீங்க. சார் வீடியோ வரணும்னு வெயிட் பண்ணாதீங்க. It may be too late. நேற்று இதே மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்னால இதில் பயங்கரமாக அடித்தாங்க, மணப்புரம் அடித்தாங்க. நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வரைக்கும் போச்சு. நூற்றி அறுபத்தி மூணு ரூபாவில் கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். கன்சிடர் பண்ணி இப்போ உடனே பவுன்ஸ் ஆகிடுச்சு. நேற்றே கொஞ்சம் பவுன்ஸ் ஆச்சு. இன்றைக்கி இன்னும் பவுன்ஸ் ஆகி நூற்றி எழுபத்தி நாலு ரூபாவில் இருக்குது. ஒரு நாளில் உங்களுக்கு பதினோரு ரூபா கிடச்சிருக்கும். இந்த லாங் ரன் இந்த பதினோரு ரூபா ரொம்ப இம்பார்ட்டண்ட். நேற்று வாங்கி இன்றைக்கி எக்ஸிட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. At one seventy four also அது ரொம்ப சீப்பாக இருக்குது. அண்டு சீப்பாக இருக்கிறத நம்ம மிஸ்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டில். நம்ம கன்சிடர் பண்ணிகிட்டே போவோம். பொறுமையாக கன்சிடர் பண்ணிகிட்டே போங்க. அதே சமயத்தில் நான் சொன்ன மாதிரி Federal Bank, South Indian Bank இதெல்லாம் டெஃபினட்டாக சீப்பராக இருக்குது. அதனால் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. இன்றைக்கி டாக்டர் ரெட்டி ரெண்டு பர்சன்ட் விழுந்திருக்கு. பதினெட்டு டைம் ஏர்னிங்ஸில் தான் இருக்குது. ஸோ டாலரில் தான் முக்கால்வாசி இன்கம். அதனால் அதை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நாட்கோ இப்போ ஏறி இருந்தாலும் பி பை ரேஷியோ மெட்ரிக்ஸில் ரொம்ப கம்மி. நீ காம்படிஷனோட கம்பேர் பண்ணுறச்ச ரொம்ப கம்மி. அதனால் அதையும் கன்சிடர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மணப்புரம், Federal Bank, South Indian Bank, Tamil Nadu Mercantile Bank, Doctor Reddy and of course Natco நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். திரும்பி நான் சொல்கிறது, இன்ஃபோசிஸும் டிசிஎஸும் பெரிய கரெக்ஷன் இருந்தால் டபக்குன்னு கன்சிடர் பண்ண தண்ணியில் குதிங்க. அடுத்தது ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து. நம்ம மார்க்கெட் க்ரோ பண்ண பேஸில் வந்து இபிஎஸ் க்ரோத் இல்லை, அதனால் P by ratio premium India தான் one of the highest in the வேர்ல்டுன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் நம்மளுக்கு இது முன்னாடியே தெரியும். இதனால தான் நான் ரொம்ப டிஃபென்சிவாக இருக்கிறது. Once P by E ratio ரொம்ப ஹையாக இருக்குன்னா இபிஎஸ் க்ரோத் சூப்பராக இருந்தாலும் கான்ட்ராக்ஷன் இருக்குமே தவிர இன்க்ரீஸ் இருக்காது. அதனால தான் ஹை பிஇ ஸ்டாக்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது இல்லை, அதை ஃபாரினில் கன்சிடர் பண்ணிக்கலான்னு விட்டுறது. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை பற்றி இது ஒரு ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கல் சப்மிட் பண்ணியிருக்கேன். அந்த ஹிந்து ஆர்டிக்கல் வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அது பத்து நாளில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹிந்து ஆர்டிக்கலில் இந்த பாயிண்ட்டை இன் டெப்த்தாக எழுதியிருக்கேன். அடுத்தது கோல்டு வந்து பற்றி பேசணும்னு நினச்சேன். மற்ற எல்லா இடத்துலையும் கன்சியூமர் சேல்ஸ் டவுன் ஆனதும் கோல்டு கிளிட்டர் ஆச்சு இந்த தீபாவளி சீசனில். தமிழ்நாட்டில் ஃப்ளட்டுனாலையும் ஸ்ராதத்தினாலையும் ஒன் வீக்கு கடையெல்லாம் மூடுற மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டில் ரொம்ப சேல்ஸ் இல்லாட்டாலும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் சூப்பர் சேல்ஸ் இருந்தது. பயங்கரமாக மார்க்கெட் க்ரோ ஆச்சு. போன குவார்ட்டருக்கு இந்த குவார்ட்டர் மூணு நாலு பர்சன்ட் க்ரோ ஆச்சு. In spite of that fifteen days Margazhi அப்படி ஸ்ராத்த பீரியட்னாலும் இது க்ரோ ஆச்சு. But it was a three percent year on year sixteen percent grow ஆயிருக்கு. டைட்டன் வந்து year on year twenty three பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆயிருக்குன்னு அவங்க பிஸ்னஸ் ஃபிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. டைட்டன் க்ரோ ஆயிருக்குன்னா டெஃபினட்டாக தங்கமயிலும் கல்யாண் ஜுவல்லர்ஸும் க்ரோ ஆயிருக்கும். ஃபேபுலஸ் ரிசல்ட்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நம்ம ஆல்ரெடி கன்சிடர் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட் வரச்ச இன்னும் ஒரு கிளைம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அன்லஸ் மேக்ரோ ஏதாவது நெகட்டிவாக மாறலைன்னா டைட்டன் இன்றைக்கே ஏறி இருக்கும் கொஞ்சம். பட் ஓவராலாக கோல்டு ஜுவல்லரி பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். இந்த மூணு ஸ்டாக் தான் எனக்கு ப்ரமோட்டர் தெரியும். அதனால் இந்த மூணு ஸ்டாக்கோட நான் லிமிட் பண்ணிக்கிறேன். ஆதித்ய பிர்லாவும் ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ண போகிறதா நியூஸ் இருக்குது. மோர் த மெரியர், காம்படிஷன் ஜாஸ்தி. ஸோ இது கோல்டில் இம்பார்ட்டண்ட் நியூஸு ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த நியூஸு உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சவுத் இந்தியன் பேங்க்கில் இன்னும் எப்போ அந்த ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகிறதுன்னு இன்னும் நம்மளுக்கு செய்தி வரல. செய்தி வந்தோடனே உங்களுக்கு அதை பற்றி செய்தியை சொல்கிறேன். அடுத்தது ஓலாவை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்திருக்கு. எல்லாரும் நீங்கள்லாம் நினைக்கிறீங்க இந்த ஓலா ஐபிஓ வரப்போகுது. இந்த ஐபிஓவில் பாவேஷ் அகர்வால் எக்ஸிட் ஆகிறாரு கொஞ்சம், அவருக்கு பலாயிரம் கோடி பணம் கிடைக்க போகுது ஆஃபர் ஃபார் சேலில். ஓலாவில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி பெரிய ப்ராப்ளம் இருக்குது. Bill of material cost selling ப்ரைஸில் இல்லை. அப்புறம் பார்த்தா சடனாக ரெண்டு மாதமாக அவங்க சேல்ஸ் சூப்பராக இருக்கேடா அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த சேல்ஸ்லாம் ஏன்டா சூப்பராக இருக்குது அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா அவனே ஒரு குரூப் கம்பெனி வந்து ரேப்பிடோ மாதிரி வந்து பைக் டாக்ஸி ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு. அந்த பைக் டாக்ஸி வாங்குறதுக்காக எட்டாயிரத்தி எட்நூறு பைக்கை அஃபிஷியலாக அவர் வந்து ஏஎன்ஐ டெக்னாலஜிஸ்னு சிஸ்டர் கம்பெனிக்கு விற்றுருக்காரு. அதாவது நான் இந்த ரைட் ஹேண்ட் பேக்கெட் இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் பேக்கெட் இருக்கும். ரைட் ஹேண்ட் பேக்கெட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் பேக்கெட்டுக்கு மாற்றிட்டு சேல்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ என்னென்னா டோட்டல் சேல்ஸே நாற்பதாயிரம் தான் வச்சுக்கோங்க ஒரு குவார்ட்டருக்கு. அந்த நாற்பதாயிரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே ஓன் சிஸ்டர் கம்பெனி சேல்ஸ். அதுக்கப்புறம் இதை வந்து டிராஃப்ட் ப்ராஸ்பெக்டஸ்ஸு செபியில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நியாயஸ்தனாக இருந்து கம்பெனி ஒழுங்காக இருந்ததுன்னா இது மாதிரி சிஸ்டர் கம்பெனிக்கே நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம், இதுதான் டீட்டெயில்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்கணும். இது மாதிரி ஒன்றும் ரிப்போர்ட் இல்லை. இதை வந்து தோண்டி மார்க்கெட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சைடில் ஃபோட்டோ போட சொல்கிறேன், அந்த ஆர்டிக்கலை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ப்ராப்ளம்னு. டைட்டனோட ரிசல்ட்ஸு நல்லா இருக்க போகிறது, உங்களுக்கு நல்ல லாபம் வரும். ஆல்ரெடி நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா. சோனி ஜியோட மர்ஜர் வந்து இன்னும் அஃபிஷியலாக கால் ஆஃப் ஆகல. ஜி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதெல்லாம் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க தேவையில்லாமல் இது மாதிரி பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, இந்த பொய் பிரச்சாரத்தினால வந்து இந்த ஸ்டாக்கை வந்து அடிச்சிருக்காங்க, அதனால நாங்கள் இன்னும் பேசிட்டு தான் இருக்கோம்னு. இன்றைக்கி வந்து நிக்கை ஏஷியான்னு ஜப்பான்லேருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, இருபதாம் தேதி வரைக்கும் பேச்சுவார்த்தை தொடரும் அப்படின்னு வந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட ஜப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி பேசினேன். ஒரு சந்தோஷமான செய்தி, ஜப்பானோட ஸ்டாக் நைன்டீன் நைன்ட்டிக்கு அப்புறம் ஆல் டைம் ஹைக்கு வந்துருச்சு, முப்பத்தி மூணாயிரம் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா ஆல் டைம் ஹை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கு இந்த வருஷம் எண்டுலேயோ அடுத்த வருஷத்துலேயோ அடிக்கலாம். நம்ம தாத்தாவை பார்த்து காப்பி அடித்தோம், நம்மளுக்கு நல்ல செய்தி வந்திருக்கு. ஒன்று ரெண்டு ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதனால் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணுங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த பைலட்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிடுறான், பெரிய ப்ராப்ளம் ஆகுதுன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருந்தது. இப்போ புது ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்க, பைலட் எவ்வளோ நேரம் ஓட்டலான்னு. இதனால் என்ன ஆகும்னா இண்டிகோக்கும் ஏர் இண்டியாவுக்கும் அடி, இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பைலட் ரெக்ரூட் பண்ணும் அப்படிங்கிற நிலைமைக்கு புஷ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபது பர்சன்ட் பைலட் எக்ஸ்ட்ரா இருக்க மாட்டான். ஸோ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பைலட் இம்போர்ட் பண்ணணும். இதனால தான் நாங்கள் ஏர்லைன்ஸ் அவாய்ட் பண்ணுங்கிறேன். ஈவன் டாடா கம்பெனியோட ஏர்லைன்னா கூட அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது இந்த காரணத்தினால்தான். வைர ஊசி கண்ணை குத்திக்க முடியாது. இருபது பர்சன்ட்டு பைலட்லாம் கூட்டின்னு வந்து உட்காத்தி வச்சாங்கன்னா ப்ராஃபிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது இந்தியாவில் பைலட் ஷார்ட்டேஜ் இருக்குன்னு வெளிநாட்டிலேருந்து பைலட் கூட்டின்னு வந்தால் டாலர்லேயே சம்பளம் கொடுக்கணும். இந்த டாலர்லேயே சம்பளம் கொடுக்கறது வந்து கட்டுப்படி ஆகாது. ஸோ இதனால தான் ஏர்லைன் ஸ்டாக் அவாய்ட் பண்ண சொன்னேன். இன்றைக்கி இது பிஸ்னஸ் லைனில் ஃப்ரண்ட் எண்ட் நியூஸ்.
கடைசியாக இன்னொன்று சொல்லணும்னா, பிரேம் வாஸ்தான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இந்தியாவில் தாமஸ் குக்கரை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறாரு. பல இந்தியன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவரை கெனடியன் வாரன் பஃபட்டுன்னு சொல்லுவாங்க. பிளாக்பெரியை வாங்கி டேர்ன் அரவுண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு. சைனாவில் வந்து investment driven economy, it is not a consumption led economy. India வந்து டூ தேர்ட்ஸ் வந்து கன்சம்ஷன் let economy ரொம்ப நாளாகவே, அதாவது இருபத்தஞ்சி முப்பது வருஷமாகவே கன்சம்ஷன் ட்ரிவன் எக்கானமி. அதனால் கன்சம்ஷன் ட்ரிவன் ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது, அது நல்லா பர்ஃபார்ம் பண்ணுன்னு நான் கம்ப்ளீட்டாக ஒத்துக்கிறேன். இந்தியா வந்து ஒரு consumption driven economy. Private consumption நல்லா இருந்தால் தான் இந்தியாவில் நல்லா போகும். அதனால தான் கே ஷேப் ரிகவரியை பற்றி கவலை இல்லை, நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். கன்சம்ஷனே நீங்கள் ஜிடிபி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா போன ரெண்டு குவார்ட்டரில் ப்ரைவேட் கன்சம்ஷனுங்கிறது ரொம்ப லோவாக இருக்குது. நம்மளோட ஸ்ட்ராட்டஜியில் பார்த்தீங்கன்னா இந்த கன்சம்ஷனில் வந்து நம்ம Prestige, Stove Kraft, gold jewellery, I T C இது எல்லாமே கன்சம்ஷன் ட்ரிவன் ஸ்டாக்ஸு. அதே மாதிரி கியூபிடு ஒரு வாட்டி பேசியிருக்கேன், அதுவும் கன்சம்ஷன் ட்ரிவன் ஸ்டாக்ஸ். ஸோ கன்சம்ஷனுங்கிறது ஒரு major driver in Indian economy. அதை பிரேம் வாஸ்தா தைரியமாக சொல்லியிருக்கிறாரு. நம்ம கவர்மெண்ட்டும் ஆப்பிள் ஃபோன் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக நம்ம வந்து incentivising consumption will do better to the economy. அந்த கன்சம்ஷன் குறைஞ்சதுனால தான் ரிலாக்ஸோ, பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் கஷ்டத்தில் இருக்குது. ஸோ இதை நான் சொல்லலை, இப்போ பிரேம் வாஸ்தாவே சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஸ்டாக் இறங்கினா கன்சிடர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.